அவரவர் மூச்சு காற்றை அவரவர் தான் விட வேண்டும் என்பது எவ்வளவு இயற்கையோ, அழுது அழுதாலும் அவளவள் பிள்ளைகளை அவளவள் தான் பெற்றெடுக்க வேண்டும் என்பது எவ்வளவு இயற்கையோ, அப்படித்தான் உங்களுடைய கோரிக்கைகளுக்காக நீங்களே போராட வேண்டும் என்பதும் இயற்கையான ஒன்று. இந்த 27 வயசுல அண்ணன் செந்தமிழன் சீமானால இராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளராக அறிமுகம் செய்யப்பட்டு இன்றைக்கு இந்த அரசியல் களத்துல நிற்கிறேன்னா அது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்ல. இந்த அரசியல் களம் மற்ற அரசியல்வாதிகளை போல நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு சுகமான களமாக அமையவில்லை, மாறாக போர்க்களமாகவே அமைந்திருக்கிறது. இனி அதிமுகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, ஏன் நாம் தமிழர் பிள்ளைகளே ஆட்சிக்கு வந்தாலும் கூட சுற்றுச்சூழலை பாதுகாக்கலைன்னா நம்மளால வாழவே முடியாது. நாங்கள் ஆட்சி மாற்றத்திற்கானவர்கள் அல்ல, மக்களின் அடிப்படை மாற்றத்திற்கானவர்கள். அதனாலதான் இன்னைக்கு அண்ணன் சீமானின் தம்பி தங்கைகள் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சியை கையில் எடுத்து வந்துள்ளோம். நாங்க ஒண்ணு எடுத்த உடனே முதலமைச்சர் ஆயிரணும், சட்டமன்ற உறுப்பினர் ஆயிரணும், பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிரணும்னு பகல் கனவு கண்டு வரல. எந்த காலத்திலும் மக்களோடு மக்களாக போராடி சிறை சென்றவர்கள் நாங்கள், சிறை சென்ற பிள்ளைகள் நாங்கள். அதை விட்டுட்டு சும்மா சினிமா புகழ் உச்சியில இருக்கிற நம்ம அப்படியே அரசியலுக்கு வந்துடலாம், ஆட்சியை பிடிச்சிடலாம், அதிகாரத்தை பிடிச்சிடலாம், முதலமைச்சர் ஆயிடலான்னு பகல் கனவு கண்டுகிட்டு படுத்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தா முட்டாள்தனம், அது பைத்தியக்காரத்தனம். விஜய் அண்ணனை தான் சொல்றேன். அரசியல் புகழ் உச்சியில இருந்த சிரஞ்சீவி ஆட்சியை பிடிச்சிட்டாரா? அரசியல் புகழ் சினிமா புகழ் உச்சியில இருந்த சிவாஜி கணேசன் ஆட்சியை பிடிச்சிட்டாரா? மம்முட்டி ஆட்சியை பிடிச்சிட்டாரா? அரசியலுக்கு வர்றதுக்கு சினிமா தேவையில்லை, மக்களுடைய அடிப்படை தேவைகள் புரிஞ்சிருக்கணும், அவன் தான் தலைவன். இதெல்லாம் சொன்னா அணில் குஞ்சுகளுக்கு ரொம்ப கோபம் வருது, கொந்தளிக்கிறாங்க. தளபதி தளபதி, எங்க தளபதிக்கு கூட்டம் வருது, எங்க தளபதிக்கு பயங்கரமா கூட்டம் வருது. என்னடா உங்க தளபதிக்கு கூட்டம் வருது? எங்க தளபதிக்கு ஈசல் மாதிரி கூட்டம் வருது, ஈ மாதிரி கூட்டம் வருது. டேய், ஈ பழத்திலையும் முக்கியம், மலத்திலையும் முக்கியம்டா. பழத்தை விட மலத்துலதான் அதிகமா ஈ முக்கியம். ஈ முக்கியதுலாம் ஒரு பெருமையாடா? ஈ முக்கியதுலாம் ஒரு பெருமையா? எங்க பொதுவா ஒரு அரசியல் கட்சி மேடையில அவங்க கட்சியுடைய பாடல்கள் ஒலிக்கிறது வளமையான ஒன்று. இப்ப நம்ம அரசியல் கட்சி போட்டிருக்கிறோம், ஒரு மேடை போட்டிருக்கிறோம்னா நம்ம கட்சி பாடல் அதுல போடுவோம். எளவு இவங்க கட்சியில தாங்க இந்த புஸ்ஸி ஏறி நின்னுக்கிட்டு ஒரே பிஸியா கத்திக்கிட்டு இருக்கு. டே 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 அனல் குஞ்சுகளா இறங்கிருங்கடா, மரத்துல ஏறாதீங்கடா, மரத்துல ஏறாதீங்கடா. டே கரண்ட் கம்பியை கடிக்காதடா, சாக்கடிச்சு செத்து போயிருவடா. டே தண்ணியை குடிச்சிட்டு டம்ளரை வச்சுட்டு போடா.
டேய் எங்கடா போற, எங்கடா போற, டேய் அங்க ஒண்ணு கிடைக்காதடா, ஒண்ணு கிடைக்காதடா, அது விஜய் அண்ணன் கார்ரா, அது அம்பலத்தி மும்பலத்தி எம்பலத்தி கோடி ரூபா கார்ரா. என்னங்க கேவலமும் கேலி கூத்துமா இருக்கு. ஒரு அரசியல் கட்சி மேடையா இல்ல அமேசான் காடாங்க அது? விதவிதமான அனிமல் சுத்திக்கிட்டு இருக்கு. அரசியலுக்கு வர்றதுக்கு ஆசைப்படுற நீங்க முதல்ல அரசியல் என்னும் ஆயுதத்தை ஒருத்தன் கையில எடுக்கிறான்னா அதுல ஒரு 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 அடிப்படை கொள்கை கோட்பாடு இருக்கணும், அதுல ஒரு அர்த்தம் இருக்கணும். ஐயா காந்தியடிகள் சொன்ன மாதிரி அர்த்தம் இல்லாத அரசியல், கொள்கை இல்லாத அரசியல் பாவம், பெரும் பாவம். அரசியலுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல இன்றைக்கு அரசியலுக்கு வரப்போறேன், நான் 26ல முதலமைச்சர் ஆக போறேன்னு சொல்லி முழங்குற நீங்க இதுக்கு முன்னாடி எந்த மக்களுடைய பிரச்சனைக்காக வந்திருக்கிறீங்க? ஈத்தன் மீத்தன் பிரச்சனைக்கு வந்திருக்கீங்களா? 8 வழிச்சாலைக்காக போராடினீங்களா? பெண் பிள்ளைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைக்காக குரல் கொடுத்தீங்களா? மக்களோடு மக்களாக களத்தில் நின்று சிறை சென்றிருக்கிறீங்களா? எங்க அண்ணன் கருப்பழனியப்பன் கேட்ட மாதிரி என் வீட்டு இளவுக்கு வரல, கருமாதிக்கு வரல, காடாத்துக்கு வரல, இன்னைக்கு என் வீட்டுக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கிற என்ன உரிமை இருக்கு உனக்கு? அரசியல் பேச தெரியுமா உங்களுக்கு? இந்த மண்ணுடைய தேவை தெரியுமா? மக்களுடைய தேவை தெரியுமா? உங்களால பேச முடியுமா? ஏங்க ஒரு பச்சை பிள்ளையை கூப்பிட்டு கேட்டா கூட சொல்லுங்க, திசை பேர் என்னன்னு சொல்லுனா கிழக்கு வடக்கு மேற்கு தெற்குன்னு சொல்லும். கிழக்கு வடக்கு மேற்கு தெற்குன்னு ஒரு 4 திசையையும் உங்க சொந்த பேரு விசை விசை விசைங்கிறதையுமே A4 sheet பார்க்காம பேச தெரியல. நீங்க அரசியல் பேச போறீங்களா? நாங்க பேசுவோம். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்க பேசுவோம். நான் பேசுவேன், மணிக்கணக்குல பேசுவேன். எங்களால உள்ளூர் அரசியல் இருந்து உலக அரசியல் வரைக்கும் பேச முடியும். என் தொகுதி பிரச்சனையில இருந்து என் நாட்டுடைய பிரச்சனை வரைக்கும் எங்களால பேச முடியும். என் வலிய, என் வேதனைய வலிக்குதுங்கிறத என் வாயால நான் சொல்றதை விட அதுக்கு எதுக்கு எனக்கு நோட்டு சீட்டு? எனக்கு வலிக்குது அப்படின்னு என் வாயால நான் சொல்றதுக்கு எனக்கு நோட்டு எதுக்கு, சீட்டு எதுக்கு? எங்கள் கைகளில் குறிப்பு இல்லை. நாங்கள் பேசுவோம் களத்தின் அரசியலை மணி கணக்குல. ஐயோ, கை குறிப்புங்க வந்தா ஞாபகத்துக்கு வருது. வெறும் பரம்பரை பார்த்தியத்தை வச்சு வாரிசு அடிப்படையில அதிகார கட்டல்ல ஏறி உட்கார்ந்து எந்த தகுதியும் இல்லாத ஒரு தரித்திரம் தமிழ்நாட்டை பிடிச்சி இன்னைக்கு ஆட்டுது. விடியாமூஞ்சி அரசு அது. அது ஒரு விடியாமூஞ்சி அரசு. அதுக்கு பேரு பாத்தீங்களா விடியல் அரசுன்னு. பேரு பாத்தீங்களா விடியல் அரசுன்னு. இவங்க ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் மக்கள் பரிதவிப்பும் பாதுகாப்பின்மையும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடும் தலை விரிச்சு ஆளுது தமிழகத்துல.
இவர் மொழியிலே சொன்னோம்னா ஆக சங்கிலி பருப்பு தாலி அறுப்பு இதுதான் நடக்குது. சங்கிலி பருப்பும் தாலி அறுப்பும் தான் நடக்குது தமிழ்நாட்டுல. சென்னல் மணியரிசி சீரக சம்பாவை உண்ண தருவான், உயிர் தருவான். ஆனாலும் ஒரு நெல்மணி கூட வெள்ளைக்காரனுக்கு காணிக்கை வரிகட்டா காரணத்தால் நெற்கட்டான் செவ்வல் எனப்பட்டான் எம் பாட்டன் பூலித்தேவன். அவன் ஆண்ட தமிழ் மண்ணில் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தஞ்சை மாநகர்ல பாத்தீங்களா 1543 டன், கிலோ இல்ல 1543 டன் அரிசி வீணாக்கப்பட்டு இன்னைக்கு மாட்டு தீவனம் ஆயிருக்குன்னா எவ்வளவு பெரிய வயித்தெரிச்சல் இது. இந்தியாவுடைய எந்த மாநிலத்திலயும் அது இப்படி நடக்குமாங்க? ஏங்க அதை பிரிச்சு கொடுத்தா கிட்டத்தட்ட 60,000 குடும்பத்துக்கு சோறா போய் சேர்ந்திருக்கும், அரிசியா போய் சேர்ந்திருக்கும். சமீபத்துல தாங்க அவன் 2000 மூட்டை நெல்லை மழையில நனைய வச்சு வீணடிச்சாங்க. நம்ம ராணிப்பேட்டையில விவசாயிகள்ட்ட இருந்து கொள்முதல் செஞ்ச நெல்லுக்கான தொகையை கொடுக்காம 5-6 மாசமா இழுத்தடிக்கிறாங்க. ஏன் விவசாய பெருங்குடி மக்களை எவ்வளவு சோதிக்கிற? அவங்க மேல ஒன்னே உனக்கு பெரிய வன்மம், ஏன் இவ்வளவு கொடுமைப்படுத்துற? பேசாம விஷத்தை கொடுத்துட்டு செத்துருங்கடான்னு சொல்லிட்டு போ வெளிப்படையா. விவசாயிகள் உயிரோட இருந்தா தானே இந்த விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துவீங்க, செத்துழிங்கடான்னு சொல்லு. மத்த எந்த ஆட்சியை விட திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில தான் பெண் பிள்ளைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை உச்சத்தை தொட்டிருக்கு. பெண்களுக்காகவும் பெண் உரிமைகளுக்காகவும் நாங்க போராடுறோம், நாங்க போராடுறோம்னு போய் சொல்றாங்க. வாய் கூசாம போய் சொல்லுது திருட்டு திராவிட கும்பல். கடந்த ஆட்சியை ஒப்பிடும் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில தான் 450 மடங்கு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை உச்சத்தை தொட்டிருக்கு. ஒரு மடங்கு 2 மடங்கு இல்ல. 2019 விசாரிக்கப்படாம நீதி வழங்கப்படாம நிலுவையில இருந்த பெண் பிள்ளைகளுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்குகள் 1173 வழக்கு தான் இருந்துச்சு. இவங்க ஆட்சிக்கு வந்து 2024 படார்னு 12,000 வழக்கா மாறிடுச்சு. எங்க போயிட்டு இருக்கு? எங்க போயிட்டு இருக்கோம் நிர்வாகம்? என்ன செய்யற நீ? என் வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு உன்னால பாதுகாப்பு கொடுக்க முடியல. என் வீட்டு பெண் பிள்ளைகளின் மானத்தையும் கற்பையும் கயவர்கள் சூறையாடுறான், அதுக்கு உன்னால பாதுகாப்பு கொடுக்க முடியல. மாசம் மாசம் 1000 ரூபாய் யாருக்கு கொடுக்குற? யார் வீட்டுக்கு கொடுக்குற? எதை மறைக்க கொடுக்குற? எனக்கு உன் ஓசி காசு 1000 ரூபாய் வேணாம், உன் லிப்ஸ்டிக் பஸ் வேணாம், உன்னோட பாலிஸ்டர் வேட்டி சட்டை எனக்கு வேணாம். உழைச்சு சம்பாதிக்கிற என் மக்கள் அவங்க காசுல வாங்கி கொடுத்துற துணியே போதும் எங்க மானத்தை மறைக்கிறதுக்கு. நீ எனக்கு பாலிஸ்டர் வேட்டி சட்டை கொடுக்க வேணாம், எங்களுக்கு பாதுகாப்பு கொடு, என் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடு. உன்னால பாதுகாப்பு கொடுக்க முடியலையா நடைய கட்டு, நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்க பாத்துக்கிறோம். எந்த ஆட்சியை விட திமுக ஆட்சியில தாங்க போதை கலாச்சாரம் தலைவிரிச்சு ஆடுது. அண்ணன் ஜுனைத் சொன்ன மாதிரி போதை கலாச்சாரம் தலைவிரிச்சு ஆடுறது இதே திமுக ஆட்சியில தான்.
சாராயம், கள்ளச்சாராயம், டாஸ்மார்க் அதெல்லாம் விடுங்க. மெத்தபெட்டமைன்ங்கிற போதைப் பொருள் அதோடைய புழக்கமும் அதோடைய பயன்பாடும் இன்னைக்கு பரவல் ஆயிருக்குன்னா திமுக தான் காரணம். மணிப்பூர்ல இருந்து நேரடியா தமிழ்நாட்டுக்கு கடத்திட்டு வரான் மெத்தபெட்டமைனை. மணிப்பூர்லயே அளவு ஒரு கிலோ 50,000 தான். தமிழ்நாட்டுக்கு நேரடியா தூத்துக்குடிக்கு ராமேஸ்வரத்துக்கு வருது. தமிழ்நாட்டுல அதோடைய விலை ஒரு கிலோ 7 லட்சம் ரூபாய். தமிழ்நாட்டுல இருந்து அப்படியே கடல் வழியா இலங்கைக்கு கொண்டு போனா ஒரு கிலோ 5 கோடி ரூபாய். இலங்கையில இருந்து கடல் வழியா ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு போனா கிலோ 10 கோடி ரூபாய். இவ்வளோ பெரிய நெட்வொர்க் உன்னால தகர்த்து எறிய முடியலையா? உன்னால தடுத்து நிறுத்த முடியலையா? ஏன் முடியல? அந்த தொழில் பண்றதுல பாதி பேர் திமுக கரவேட்டி, அதனால உன்னால தடுக்க முடியல. கஞ்சா விற்பனைங்க, கஞ்சா விற்பனையுடைய தலைமை கூடாரமே இங்க இருக்கிற அரக்கோணம் ரயில் நிலையமும் இந்த இருக்கிற வேலூர் ரயில் நிலையமும் தான். இன்னைக்கு ராணிப்பேட்டையா இருக்கட்டும் வேலூரா இருக்கட்டும், மூளைக்கு மூளை முனைக்கு முனை தெருக்கு தெரு பயலுங்க கையில கஞ்சா இருக்கு, மெத்தப்பட்ட இருக்குன்னா காரணம் யாரு? இங்க இருக்க 2 பொறுப்பு அமைச்சர்களுக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கான நேரம் இருக்கு. இங்க இருக்கிற இயற்கை வளங்களை சுரண்டி தின்னு கொழுத்து போறதுக்கு தான் அவங்களுக்கு நேரம் இருக்கு. இதெல்லாம் கவனிக்க அவங்களுக்கு எங்க நேரம் இருக்கு? வலி நிவாரண மாத்திரைய போதை ஊசியா பயன்படுத்துறான். சாதாரணமா அந்த வலி நிவாரண மாத்திரையை நம்ம போய் மருந்தகத்துல வாங்கினோம்னா ஒரு மாத்திரையுடைய விலை 2 ரூபா 3 ரூபா அவ்வளவுதான். அத பிளாக் மார்க்கெட்ல விக்கிறான். பிளாக் மார்க்கெட்ல ஒரு மாத்திரையுடைய விலை 300 ரூபாய். ஒரு பெட்டி மாத்திரையுடைய விலை 30,000 ரூபாய்க்கு விக்கிறான். அதை வாங்கி ஊசி மூலமா போதை ஏத்துறான், போதை ஏத்துறான். அந்த ஊசியை மாத்தி மாத்தி பயன்படுத்துறதுனால HIV AIDS வருது. தமிழகத்துல 1,58,000 பேருக்கு எய்ட்ஸ் தொற்று, HIV தொற்று வந்திருக்கு. இன்னைக்கு வேலூர்ல HIV எய்ட்ஸை ஒழிக்க போறோம் அப்படின்னு ஒரு மேரத்தான் விடுறாங்க. மேரத்தான் ஏண்டா 200 பொம்பளை பிள்ளைகளும் 200 ஆம்பளை பிள்ளையும் ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு மேரத்தான்ல ஓடினா எய்ட்ஸ் ஒழிஞ்சிருமா? ஒழிஞ்சிருமா? போதை பொருளை தடுக்க வேண்டியது தீர்வா இல்ல மேரத்தான் விடுறது தீர்வா? அட நாய்கடியால வருஷத்துக்கு 50 பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க என் மக்கள். ஒரு வருஷத்துக்கு 50 பேர் நாய்கடியால ராபிஸ் தொற்று ஏற்பட்டு செத்து போறாங்க. பச்சிளம் குழந்தைகளும் பெண்களும் வயதானவர்களும் நாயால கடிக்கப்பட்டு ராபிஸ் தொற்று ஏற்பட்டு செத்து போறாங்க. வருஷத்துக்கு 6ல இருந்து 7 லட்சம் பேரை நாய் கடிச்சு கொதறுது. பச்சை பிள்ளை வெளியில விளையாட போக முடியல, பயமா இருக்கு, நாய் கடிக்குது. உன்னால தெருநாயை கூட கட்டுப்படுத்த முடியல, தெருநாய்க்கு கூட ஊசி போட முடியல. நீ என்ன நடிக்கிற? என்ன நிர்வாகம் உன்னுடையது? என்ன நிர்வாகம் உன்னுடையது? தமிழ்நாட்டுல காவல்துறை கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறாங்க. போலி என்கவுண்டர்கள் அதிகமா இருக்கு. ஒரு புறம் அரசியல்வாதிகள் கட்டுப்பாட்டுல காவல்துறைகள் இருக்கிறாங்க, அவங்கள செயல்பட விடாம அரசியல்வாதிகள் திமுக காரன் கட்டுக்குள்ள வச்சிருக்கிறான். இந்த லட்சணத்துல இந்த கேடு கெட்ட நிலைமையில தமிழ்நாட்டை விட்டுப்புட்டு நீ செருப்பை போட்டுக்கிட்டு மக்கள் வரி பணத்துல பெட்ரோலை ஊத்திக்கிட்டு 4 கோட்டை வாங்கிட்டு கிளம்பி போயிட்ட லண்டனுக்கு.
எதுக்குப்பா போற? அப்பா தானே உரிமையா கேட்போம். ஏன்பா லண்டன் போற அப்பா அப்பா அப்படின்னு கேட்டா, ஆக புடிச்சம்பாரு புளியங்கொம்பு 15,000 கோடி ரூபாய்க்கு முதலீட்டாளர்களை அப்பா அங்கேருந்து காலரை புடிச்சு தர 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 தரன்னு இழுத்துக்கிட்டு வர்றேன். யாருக்காக இழுத்துட்டு வர்றீங்க? உங்க பொண்டாட்டி பிள்ளைகளுக்காக இழுத்துட்டு வர்றீங்க, உங்க புள்ள குட்டிகளுக்காக இழுத்துக்கிட்டு வர்றீங்க. இதனால தமிழ்நாட்டுக்கோ தமிழக மக்களுக்கோ அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கோ ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? இங்க கீரை விற்கிற ஆயா கீரை வித்துக்கிட்டே தான் இருக்க போகுது. இங்க வளையல் விற்கிற அம்மா வளையல் வித்துக்கிட்டே தான் இருக்க போகுது. இங்க பழ வண்டி தள்ளுற என் அண்ணன் பழ வண்டி தள்ளிக்கிட்டே தான் இருக்க போறான். நாளைக்கே அப்பா லண்டன்ல இருந்து வந்த உடனே மறுநாளே தமிழகம் மாறப்போதா? இல்ல. யாருக்கு அதுல பூ சுத்துறீங்க? திருட்டு திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில என்ன சொன்னேன்? ஆண்டுக்கு 10 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும் சொன்னீங்க. 5 வருஷமாச்சே, 50 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சா? கிழிச்ச 543 காலி இடத்தையே உன்னால நிரப்ப முடியல. 50 லட்சம் பேருக்கு நீ வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்க போறியா? போன மாசங்க எல்ஜி நிறுவனமும் கேரியர் ஏசி நிறுவனமும் தமிழ்நாட்டுல 10,000 கோடி ரூபாய் நாங்க முதலீடு செய்ய போறோம்னு வராங்க. இங்க வந்து பார்த்தா திமுக காரன் கரவேட்டிக்காரன் கேட்கிற கட்டிங்க்கும் பொட்டிக்கும் பயந்துகிட்டு நேரா தெலுங்கானாவுக்கும் ஆந்திராவுக்கும் போய் அவங்க முதலீடு செய்யறாங்க. அங்க சந்திரபாபு நாயுடு சந்தோஷ பாபு நாயுடு ஆயிட்டாரு. உன்னுடைய அலட்சியத்தாலையும் உன்னுடைய நிர்வாக சீர்கேடாலையும் தமிழகம் இழந்த முதலீடு அப்படிங்கிறது 10,000 கோடி. உள்நாட்டிலேயே 10,000 கோடியை நழுவ விட்டுவிட்டு ஒரு வெளிநாட்டுக்கு போய் 15,000 கோடிக்கு 2 ஆளை இழுத்துட்டு வர்றாராம். எங்க ஊர்ல சொல்லுவாங்க, மக வாழ்ற வாழ்க்கைக்கு மாசத்துக்கு 8 கட்டு விளக்க மாறான். இவர் தமிழ்நாட்டுல உள்நாட்டுல கிழிச்ச கிழிப்பு பத்தாதுன்னு வெளிநாட்டுக்கு போயிட்டாராம். உஷாரா இருங்க, கவனமா இருங்க. அன்பிற்கினியவர்களே, எனக்கு மிகவும் பிடித்த வரிகள். 100 பேர் சேர்ந்து வேடிக்கை பார்த்தோம்னா ஒரு திருட்டு பைய கையில கத்தி மினுங்கும். 5 பேர் சேர்ந்து ஒன்னா அவனை அடக்கி பிடிச்சோம்னா கத்தி கீழே பறக்கும். நம்மளை பிடிக்கிறதுக்கு 5 பேர் கூட ஒத்துமையா வர மாட்டான்னு அந்த திருட்டு பயலுக்கு நல்லாவே தெரியும். அதுதான் அவனை மென்மேலும் திருடுறதுக்காக அவனை தூண்டுது. எனவே ஒன்றிணையுங்கள் மக்களே, சாதியால் அல்ல, மதத்தால் அல்ல, நாம் தமிழர் என்னும் இனத்தால் ஒன்றிணைவோம். நாம் தமிழர். நறுக்குவோம் பகையின் வேர், நறுக்குவோம் பகையின் வேர் இல்லை, இனிமே நறுக்குவோம் திராவிடத்தின் ஆணி வேர். சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர், நாம் தமிழர் என்று கொட்டடா முரசம். குறுக்கில் முளைத்திட்ட திராவிட நரிகளின் ஆட்சி கூண்டோடு போயிட்டு கொட்டடா முரசம்.
எம் நறுமண சோலைக்குள் திராவிட நரி புக விட மாட்டோம். நாம் தமிழர், நாம் தமிழர் என்றே முரசறைவாய். யார் யாருக்கோ திருட்டு பயல்களுக்கெல்லாம் வாக்கு செலுத்துறீங்க. உங்க ஊரு பிள்ளை, உங்க மண்ணில் வளர்ந்த பிள்ளை, எனக்கு இந்த விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. எங்கள் கைகளில் நாட்டை கொடுத்து பாருங்கள், அப்புறம் பாருங்க இந்த நாட்டை பொண்ணா மாற்றி தரோம்ங்க. எங்க அண்ணனுடைய வாக்குகளுக்கு இணங்க ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள் எனது அன்பிற்கினியவர்களே. இறைவன் நாடினால் இன்ஷா அல்லாஹ் என் மக்களின் ஆதரவோடு ராணிப்பேட்டை இந்த ராணி
ப்ரோக்ராம் இங்க பண்ணாங்க, பரதநாட்டிய ப்ரோக்ராம். அதுக்கு அவங்க காசு கொடுத்தாங்களா? கொடுக்கல. அவங்க கொடுக்கல. காரணம், இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கியை பெற்று இஸ்லாமியர்களின் காவலன்கிற பொய் பிரச்சாரத்தால இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக, இந்த ஐயா, எங்கள் ஐயா மனிதரில் புனிதர் ஐயா காந்தி அவர்களுடைய மகன் வினோத் காந்தி போன் பண்ணி அவங்க கிட்ட 5000 ரூபாய் வாங்காத அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால சந்து முன்னணி, இந்து முன்னணி கிட்ட 5000 ரூபாய் வாங்கல, நம்ம கிட்ட வாங்கியிருக்கிறாங்க. இத பத்தி நகராட்சிக்கு போன் பண்ணி, நகராட்சி நகராட்சி ஏன் அவங்கள்ட்ட மட்டும் வாங்கல, ஏன் எங்கள்கிட்ட மட்டும் வாங்கியிருக்கிற அப்படின்னு கேட்டா நகராட்சி நேரா கூப்பிடுது, நேரா வா சொல்றேங்குது. 5000 ரூபாய் பிரச்சனை இல்ல, இன்னைக்கு 5000 ரூபாய் கொடுத்துருக்கிறேன், வாரா வாரம் அடுத்த வாரமும் கொடுப்பேன், அதுக்கு அடுத்த வாரமும் கொடுப்பேன், ஒரு மாசத்துக்கு 4 கூட்டம் போடுவேன், 4 5000 ரூபாய் என் சொந்த காசுல இருந்து கொடுப்பேன், நான் கொடுப்பேன். 50,000 கேள்வி கேட்பேன் RTIல, உட்கார்ந்து பதில் சொல்லு. பொட்டு பொட்டு பொட்டுன்னு வந்து டெய்லி உழுவோம், ரெண்டு கையால எழுது பதில். உன்னை வச்சு செய்யறேன், உன்னை வச்சு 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 செய்யறோம். நாம் தமிழர்.